உலகெங்கும் வாழும் bakthi glitz நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் பொய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். கன்னி ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு இந்த வருஷம் முக்கியமாக 2025ஆம் ஆண்டு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய, அதுவும் முக்கியமாக உங்கள் கூடயே இருந்து குழி பறிக்கக்கூடிய ராசி என்பவர்கள் யார், உங்களுக்கு பின்னாடி இருந்து பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய மறைமுக எதிரிகள் யார் அப்படின்னு பார்க்கலாம். முக்கியமாக கன்னி ராசி அன்பர்களுக்கு கும்ப ராசி அன்பர்கள் கூடயே இருந்து உங்களுக்கு ஆஃபீஸில் தேவையில்லாத தொல்லைகளை கொடுப்பாங்க. தொழிலில் உங்களுக்கு எதிரிகளாக மாறுவார்கள். தொழிலில் ஒரு போட்டிகளை கொடுப்பாங்க. அது குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், அவர்களால் தொல்லைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கும்பராசி அன்பர்கள் எப்போவுமே கன்னிராசி அன்பர்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் உங்களுக்கு எந்த பிரச்சனை என்ன நடக்குதுன்னே தெரியல, எனக்கு யாரோ ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க, யாரோ எனக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க, எனக்கு எதனால் உடல்நிலை பாதிப்பு வருது, என்னால் எதுவும் சரியாக செய்ய முடியல, என்னால் சில விஷயங்கள் நான் ட்ரை பண்ணுறேன்னு நடக்க மாட்டேங்குது, எந்த யார் மூலியமாக நடக்கலை அப்படின்னு பார்த்தா கன்னி ராசி அன்பர்களுக்கு மேஷ ராசி அன்பர்களால் எப்போவுமே உங்களுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இதற்கு என்ன வழிபாடு பண்ணால் பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை திங்கட்கிழமை அன்னைக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லை அந்த நாளில் போக முடியல அப்படின்னா நீங்கள் வீட்லேயே பழனி முருகனுடைய ஃபோட்டோவை வச்சுட்டு மனசார வேண்டி வழிபாடு பண்ணிங்கன்னா இவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். இல்லை என்னால் அது கூட பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா பழனி முருகனுடைய ஃபோட்டோ ஒன்று பிரிண்ட் போட்டு லேமினேட் பண்ணி பேக்கெட்டில் வச்சுக்கிங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகள், அது வந்து பார்த்திங்கன்னா தெரிந்தும் தெரியாமலும் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகள், தொழிலில் வேலையில் அனைத்து விதமான பிரச்சனைகளும் இந்த முருகப்பெருமான வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிலிருந்து ஒரு விடுதலை ஏற்பட்டு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த முருகப்பெருமானுடைய வழிபாடு கண்டிப்பாக கொடுக்கும்.